கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவருக்கும் நன்மையும் கிருபையும் தொடர கர்த்தர் உதவி செய்வாராக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே ஆகாரை குறித்து பார்த்தோம். மொத மொத தேவனுக்கு பெயர் வைத்த பெண் ஆகாரு தான். நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயர் வைத்தார்கள் என்று சொல்லி தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, இந்நாளிலே லேயாளை குறித்து பார்க்க போகிறோம். ரூத்துவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
அப்பொழுது ஒலிமுகவாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான். உன் வீட்டிலே வருகிற மனைவியைக் கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டைக் கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலைப்போலவும் லேயாளைப்போலவும் வாழ்ந்திருக்கச் செய்வாராக. நீ எப்பிராத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லகேமிலே புகழ்பெற்றிருக்கக்கடவாய்.
ரூத்து நான்கு பதினொன்றிலே, அப்பொழுது ஒலிமுக வாசலிலே கூடியிருக்கிற சகல ஜனங்களும் மூப்பர்களும் போவாசை நோக்கி என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒலிமுக வாசல் என்பது ஊர் பஞ்சாயத்து கூடுகிற இடம். திருமணமாக இருக்கட்டும், ஊரில் நடக்கிற பஞ்சாயத்தாக இருக்கட்டும், அதை ஒலிமுக வாசலில் இஸ்ரவேலில் இருக்கிற மூப்பர் சகல ஜனங்களும் பெரியவர்களை வர வைத்து தான் அந்த இடத்துல செய்வாங்க. அந்த இடத்துல போவாசுடைய திருமணத்துக்கு கூடியிருந்த சகல ஜனங்களும் மூப்பர்களும் போவாசை வாழ்த்தும் போது அவர்கள் சொன்னதான வார்த்தை, நாங்கள் சாட்சி தான், உன் வீட்டில் வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டி வைத்த இரண்டு பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி போவாச வாழ்த்துகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலை கட்ட எழுப்ப தேவன் ரெண்டு பெண்களை பயன்படுத்தினார். ஒருவர் லேயாள், மற்றொருவர் ராகேல். இவர்கள் இருவரும் ரெபெக்காளின் சகோதரனாய் காணப்படுகிற லாபானுடைய குமாரத்திகள். இவர்களை தான் யாக்கோபு திருமணம் செய்தார். மூத்தவள் லேயாள், இளையவள் ராகேல் என்று பார்க்கிறோம். லேயாள் என்றால் சோர் உள்ளவள் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, லேயாள் அழகு இல்லாதவர்கள், கூச்ச பார்வை உள்ளவர்களாக இருந்ததுனால ஆகவே அவர்களுக்கு திருமணம் செய்ய யாரும் முன் வரல. ஆனால் ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவள் என்று சொல்லப்படுகிறது. யாக்கோபு ஏசாவுக்கு பயந்து லாபானுடைய வீட்டுக்கு போகிறார். அழகும் ரூபவதியுமாய் இருக்கிற ராகேலை பார்த்த உடனே அவர்களை திருமணம் செய்வதற்காக ஏழு வருஷம் ராகேலுக்காக யாக்கோபு நவனும் ஆடுகளை மேய்க்கிறார். தேவ பிள்ளைகளே, கடந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எபிரேயருடைய கலாச்சாரத்தின்படி மாப்பிள்ளை வீட்டாரு தான் டவுரி கொடுத்து பெண்ணை நபனை திருமணம் செய்யணும். ஆகவே அழகும் ரூபவதியுமா இருக்கிற ராகேலுக்காக யாக்கோபு ஒன்றும் கொடுக்க முடியாத பட்சத்துல தான் இவர் போகிறதே வெறும் கோலும் கையுமாய் புறப்பட்டு போகிறார். ஆகவே ராகேலுக்கு டவுரி கொடுத்து திருமணம் செய்வதற்காக லாபான் இடத்துல, அவருடைய தகப்பனார் இடத்துல ஏழு வருஷம் நபனா ஆடுகளை மேய்க்கிறார். ராகேலுக்காக காத்திருந்த யாக்கோபுக்கு லேயால கொடுத்தார் லாபான். தேவ பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல திருமணம் நடக்கும்போது தலையும் முகமும் முழுவதுமாய் மறைக்கப்பட்டிருக்கும். இரவு நேரமாய் இருந்தபடினால யாக்கோபுக்கு தெரியாது இது லேயால கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, ராகேல் கிடைக்கவில்லை என்ற ஏமாற்றம், லேயாள் அழகில்லை என்ற வெறுப்பு, லேயாள் அதாவது தெரிந்தே யாக்கோபு ஏமாற்றியது நிமித்தமா லேயாள் மேல இவர் எப்படி காணப்பட்டார்னா கோபமாகவே காணப்பட்டார். யாக்கோபு மாமனார் இடத்துல போய் கேட்கிறார். லாபான் சொல்லுகிறார், மூத்தவள் இருக்கும்போது இளையவளை கொடுப்பது எங்க வழக்கம் இல்லை என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தொன்பது இருபத்தாறுல வாசிக்கிறோம். ஆகவே திரும்ப லேயாளுக்காக, மன்னிக்கணும், ராகேலுக்காக திரும்ப ஏழு வருஷம் நம்ம யாக்கோபு ஆடுகளை மேய்க்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டு மனைவி, அதாவது இரண்டு மனைவிக்கு புருஷனாய் காணப்படுகிற யாக்கோபு லேயாளை காட்டிலும் ராகேலை அதிகமாக நேசித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தொன்பது முப்பதுல வாசிக்கிறோம். லேயாள் மிகவும் அற்பமாய் எண்ணப்பட்டா, ஆனால் தேவனால் ஆறுதல் படுத்தப்பட்டாள் என்று வேதத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவனால் நினைவு கூறப்பட்டவர் ராகேல் அல்ல, லேயாள் தான் நினைவு கூறப்படுகிறது. ஆகவேதான் லேயாள் முதல் முதல்ல கர்ப்பவதியாகி பிள்ளை பெறுகிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றுல இருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, லேயாளுக்கு ஆறு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் மொத்தம் ஏழு பிள்ளைகளை பெற்றெடுக்க லேயாளுக்கு கர்த்தர் கிருபை செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூத்தவன் பெயர் ரூபன். ரூபன் என்றால் கர்த்தர் பார்த்தருளினார் என்று பொருள். இரண்டாவது மகன் பேர் சிமியோன், கர்த்தர் கேட்டருளினார் என்று பொருள். மூன்றாவது மகன் பெயர் லேவி, என் புருஷன் என்னோடு சேர்ந்திருப்பார் என்று பொருள். யூதா நான்காவது பையன் பெயர். யூதா என்றால் கர்த்தரை துதிப்பேன் என்று பொருள். தேவ பிள்ளைகளே, அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டினது முத காரியம் ராகேல் அல்ல. முதல்ல யாரை கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று சொன்னா லேயால தான் நினைவு கூர்ந்தார். கர்ப்பம் தரிப்பது அது லேசான காரியம் இல்லைங்க. கர்த்தர் அன்னால நினைவு கூர்ந்தார். தேவாலயத்துல போய் ஜெபம் பண்ணதுனால, ஆசாரிப்பு கூடாரத்துல போய் ஜெபம் பண்ணதுனால நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, அந்த பாக்கியத்தை இங்க லேயாள் ராகேலுக்கு முன்பதாகவே என்ன பண்ண கர்த்தரால நினைவு கூறப்பட்டு ஆறு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளைகள் மொத்தம் ஏழு பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. இதுல முதல் காரியம் தேவ பிள்ளைகளை, மூன்றாவது மகன் லேவி. இந்த லேவி கோத்திரத்திலிருந்து தான் ஆசாரி ஊழியம் செய்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த கோத்திரத்துல தான் மோசே, ஆரோன், சகரியா, யோவான் ஸ்நானகன் வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அற்பமாய் எண்ணப்பட்ட, அதாவது ஒருவரும் முன் வந்து திருமணம் செய்யாத காணப்பட்ட ராகேலுக்கு கர்த்தருக்கு பாராட்டின கிருபைன்னா தேவ பிள்ளைகளை ஆசாரி ஊழியம் செய்கிற பாக்கியத்தை பெறுகிற ஒரு சந்ததி பெற்றெடுக்கிற காரியத்தை பார்க்கிறோம். நான்காவது பையன் பேர் வந்து யூதா. யூதா கோத்திரத்துல தான் அதாவது எல்லா கோத்திரத்திற்கும் தலைமையாய் காணப்பட வேண்டும் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆகவேதான் யூதா கோத்திரத்திலிருந்து தான் ராஜாக்கள் வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். யூதா கோத்திரத்திலிருந்து தான் தாவீது, சாலமோன், தானியேல், ஏன் இயேசு கிறிஸ்துவும் கூட யூதா கோத்திரத்துல பிறக்கிறத நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, குடும்பத்துல அற்பமா எண்ணப்படுறோமா, சபையில அற்பமா எண்ணப்படுறோமா, இல்லை எல்லாராலும் அற்பமாய் எண்ணப்பட்டு உதாசீனப்படுத்தப்படுறோமா? தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒருபோதும் நம்மளை மறக்க மாட்டாருங்க. அவர்களுக்கு முன்பதாக நம்மளை தலைமையா இருக்கும்படிதான் ஆண்டவர் நம்மளை கொண்டு போகிற தேவனாக இருக்கிறார். எத்தனையோ இடத்துல அதாவது நான் நிந்திக்கப்பட்டிருக்கிறேன், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன், அதாவது நான் செய்த அது பணிவிடைக்கு அதாவது தக்க பலன் இல்லைன்னா கூட அதனால நான் தூஷிக்கப்பட்டிருக்கிறேன், நன்மை செய்தும் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறேன். அதற்காக ஒரு நாளும் நான் கவலைப்பட்டது இல்லைங்க. கர்த்தருக்கு செய்திருக்கிறேன் என்று சொல்லி மனநிறைவோடு ஸ்தோத்திரம் பண்ணி வருவேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால மேலான ஊழியத்தை செய்ய, அதுவும் சபை ஊழியத்தை செய்ய ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினாருங்க. தெய்வ பிள்ளைகளை, அற்பமா நினைக்கிறாங்களா, உதாசீனப்படுத்துறாங்களா, கர்த்தர் நம்மளை பயன்படுத்த போறாருன்னு அர்த்தம். கர்த்தர் நம்ம கர்த்தருடைய நினைவுல இருக்கிறோம் என்ற அர்த்தம். ஆகவே அற்பமாய் என்றாங்களேன்னு சொல்லி சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல லேயாள் ஆசீர்வாதத்தை கண்டதான ராகேல் பொறாமை கொண்டு யாக்கோபை பார்த்து சொல்றாங்க, எனக்கு பிள்ளை கொடும், இல்லை நான் சாகிறேன் என்று சொல்லும்போது யாக்கோபு சொல்லுகிறார், கர்த்தர் அல்லவா உன் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் முப்பத்தோராம் அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினான்கு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, யாக்கோபு இடத்துல கர்த்தர் சொல்றாரு, உன் இனத்தார் இடத்திற்கு புறப்பட்டு போய் என்று சொன்ன உடனே லேயாள் தேவனுடைய விருப்பத்துக்கு என்ன பண்ணா தன்னை அர்ப்பணித்ததை பார்க்கிறோம். ராகேல் தேவனுடைய விருப்பத்துக்கு அர்ப்பணிக்கல. ஆகவேதான் தன் தகப்பனாடு இருக்கிற இருக்கிற விக்கிரக சொர்பங்களை என்ன பண்ணா கொண்டு வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ராகேல் இரண்டாவது மகன் பிறக்கும் போது மரித்து போனார். லேயாள் பூரண வயது உள்ள ஆகும் மட்டும் இருந்து மரித்து போனாள் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது முப்பத்தொன்றுல வாசிக்கிறோம். ஆபிரகாம், சாராள், ரபேக்காள் கல்லறையில தான் இந்த அதாவது லேயாளும் அடக்கம் செய்யப்பட்டாள் என்று சொல்லி ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அந்த கல்லறை இருந்த இடம் மக்போலா என்ற பகுதி என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, போவாஸ் ரூத்தை திருமணம் செய்து வாழ்த்துதல் செய்தி கொடுக்கும் போது ஒலிமுக வாசல்ல இருக்கிற ஜனங்களும் யாருடைய பெயரை பயன்படுத்துறாங்கன்னா லேயாளுடைய பெயர் அந்த இடத்துல இடம் பெறுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அற்பமாய் காணப்பட்ட அவர்களுடைய பெயர் இங்கேயும் இடம் பெறுகிறத பார்க்கிறோம். தேவனால நினைவு கூறப்படுறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யார் நம்மளை அற்பமா நினைத்து தள்ளினாலும் கர்த்தர் ஒருபோதும் நம்மளை மறவாதவராக இருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறது போல அற்பமாய் காணப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். உதாரணத்துக்கு தேவ பிள்ளைகளே, ஒன்று சாமுவேலின் புத்தகம் வாசிக்கிறோம். ஈசாயின் வீட்டில் அபிஷேக ஆராதனை நடக்கும்போது எட்டாவது மகனாய் காணப்படுகிற தாவீது அற்பமாய் நினைக்கப்பட்டு அபிஷேக ஆராதனை விசேஷத்திற்கு கூட அழைக்கப்படாதவராய் வனாந்தரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் இந்த ஏழு பேரை தள்ளி எட்டாவது ஆளாய் அற்பமாய் காணப்பட்ட தன் தகப்பனால் அற்பமாய் காணப்பட்ட தாவீதை தெரிந்து இஸ்ரவேல் ஆளுகிற ராஜாவாக பிரபுவாக அபிஷேகம் பண்ணுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் எப்போ மனுஷனால தள்ளப்படுகிறோமோ, தூஷிக்கப்படுகிறோமோ, அதாவது இழிவாய் பேசப்படுகிறோமோ, கர்த்தர் நம்மளை எடுத்திருக்கிறார், பயன்படுத்துவார். நம்முடைய ஸ்தானங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் உயர்த்துவார். ஆமேன். தொடர்ந்து ஒரு மூன்று காரியங்களை நம்ம பார்ப்போம். பூரணம் என்ற தலைப்பில் ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போகிறோம். லேயாள் பூரண வயது உள்ளவளான பிற்பாடு மரித்தபடியால் பூரணம் என்ற தலைப்பில் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், பூரணமான நன்மை உண்டாக கர்த்தர் கட்டளையிடுவாருங்க. தேவ பிள்ளைகளே, உபாகமம் முப்ப இருபத்தி எட்டு பதினொன்று நாம் வாசித்து பார்ப்போமானால், உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருகத்தின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, நம்ம கையின் கிரியைகளும் சரி, பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திலும் சரி, மிருக ஜீவன்களிலும் பரிபூர்ணமான பலன ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய பிள்ளைகள் காண வேண்டும் என்று சொன்னால், அதே உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றுல சொல்றாரு, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாரானா கொடுப்பாயானா உன் தேவனாகிய கர்த்தர் பூமியுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம் பிள்ளைகளுக்குள்ள படிப்பிலும் சரி, சரீர வளர்ச்சியிலும் சரி, முக்கியமா ஆவிக்குரிய காரியத்திலும் பூரணமான ஆசீர்வாதத்தை நாம் காண வேண்டும் என்று சொன்னா, தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கட்டளையின்படி நடக்க நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து நாம் நடக்கும்போது கர்த்தர் இவைகள் எல்லாவற்றிலும் பூரணத்தை நம்ம கர்த்தர் ஏற்படுத்துகிற தேவனா இருக்கிறார். கையின் கிரியில பற்றாக்குறையா இருக்கலாம், பிள்ளைகள் பலவீனமாய் காணப்படலாம், சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமானா, கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் நாம் செவி கொடுத்து காணப்படுவோமானா, பிள்ளைகளுக்குள்ளும் சரி, கையின் கிரிகளிலும் சரி, நிலத்தின் கனிகளிலும் சரி, அதுல பூரண பலனை காண என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே கர்த்தருடைய கட்டளையின்படி நடப்போம். இரண்டாவது காரியம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், உள்ளவன் எவனோ பரிபூர்ணம் அடைவான். இரண்டாவது குறிப்பு, உள்ளவன் எவனோ பரிபூர்ணம் அடைவான் என்று பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசிக்கிறேன். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இங்க இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல கர்த்தர் தாலந்து கொடுக்கிறார். ஒருவனிடத்துல ஐந்து தாலந்து அதை பத்தாக சம்பாதிக்கிறார். ஒருவனிடத்துல இரண்டு தாலந்து அதை நான்காக சம்பாதிக்கிறார். ஒருவனிடத்துல ஒரு தாலந்து அதை பயன்படுத்தல, புதைத்து போட்டான். தேவ பிள்ளைகளே, யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களை சொல்லுகிறார், உள்ளவன் அவனுக்கு இன்னும் பரிபூர்ணத்தை அடைவான் என்று சொல்லுகிறார். ஆக கர்த்தர் என்ன கிருபையை, என்ன தாலந்தை, என்ன ஊழியத்தை கொடுத்தாரோ அதை கர்த்தருடைய பிள்ளைங்க பாரத்தோடு ஜெபத்தோடு அர்ப்பணிப்போடு செய்யும் போது இன்னும் பரிபூர்ணம் அடைய கர்த்தர் கிருபைகளும் வரங்களும் தருகிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்பது கொடுக்கப்பட்ட தாளந்தை பயன்படுத்தல, கொடுக்கப்பட்ட ஊழியத்தை அசதியா நினைத்து காலங்கள் கடக்கட்டும் பார்க்கலாம் என்று சொல்லி அசட்டு தனையா தனமா இருப்பார்கள்னா அவர்களை தான் இல்லாதவர்கள் என்று சொல்லப்படுது. அவர்கள் எடுத்து இருக்கிற தாளந்த கர்த்தர் எடுத்து உள்ளவன், அதாவது தாளந்தை பயன்படுத்துகிறவன், அது கொடுக்கப்பட்ட ஊழியத்தை செய்கவன் இடத்துல கர்த்தர் கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, அடியேன் எச்சரிப்போடு சொல்லுகிறேன், கர்த்தர் நமக்கு கொடுத்த தாளந்து, அதாவது அதாவது மனுஷனை கண்டோ உலகத்தை கண்டோ அல்லது கையின் இருப்பை கண்டோ நம்ம சோர்ந்து போகாம கர்த்தர் கொடுக்கப்பட்ட தாளந்தை என்ன பண்ணா நம்ம பயன்படுத்தி கொண்டே இருக்கும்போது நம்மளை அதுல பரிபூர்ணம் அடைய என் தேவனாகிய கர்த்தர் நம்மளை செய்வாருங்க. தேவ பிள்ளைகளை, நாங்க சென்னையில மதுரவாயல் என்ற பகுதியில இருந்தோம். கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். சாப்பிடுவதற்கு வழி இல்லாத பட்சத்துல ஆண்டவர் ஊழியத்திற்கு கொடுக்கப்பட்ட இடம் சூனாம்பேட்டுக்கு போ போ என்று சொல்லி கொண்டிருந்தார். பிற்பாடு நான் கர்த்தருடைய சித்தத்துக்கு என்னை அர்ப்பணித்தேன். தேவ பிள்ளைகளை, இப்போ நாற்பது பிள்ளைகளை படிக்க வைக்கவும் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கவும் ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறாருங்க. அதனால யார் கொடுக்கப்பட்ட தாளந்த கிருபைகளை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் பரிபூர்ணம் அடைய என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். நம்ம இப்ப கொடுக்கப்பட்ட ஊழியத்தை தாளந்த பயன்படுத்தலைன்னா அதை எடுத்துட்டு பாருங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். தேவ பிள்ளைகளை, கொடுக்கப்பட்ட ஊழியத்தை தாளந்த பாரத்தோடு செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது காரியம், பரிபூர்ணம் அடைந்தா மறுதலிக்க கூடாதுங்க. இதை தான் ஆகூர் ஜெபிக்கிறார். மூன்றாவது குறிப்பு, பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலிக்க கூடாது. கர்த்தர் நம்மளை ஆஸ்வதிக்கும் போது இன்னும் பக்தி ஆகணும், இன்னும் பரிசுத்தமாகணும், இன்னும் தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை தேடி தேடி நம்ம வளரணுமே தவிர அதிலிருந்து குறையவே கூடாதுங்க. இதை தான் ஆகூர் ஜெபிக்கிறாரு. ஆண்டவரே, நான் பரிபூர்ணம் அடைந்து கர்த்தர் யாரென்று சொல்லாதபடிக்கும் தரித்திரப்படுகிறதுனால் திருடி தேவனுடைய நாமத்தை வீணில வழங்காதபடிக்கும் அன்னன்ன படி எனக்கு அளந்து போஷித்தருளும் என்று ஜெபிக்கிறத பார்க்கிறேங்க. தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க நம்ம தாழ்மைப்படணுங்க. கர்த்தர் நம்மளை உயர்த்த உயர்த்த தேவ பிள்ளைகளை இன்னும் கர்த்தருக்குள்ள வளர நம்ம பிரயாசப்படணுமே தவிர தேவ பிள்ளைகளை நாம் பரிபூர்ணம் வந்ததுன்னு சொல்லி, அதாவது கர்த்தரை எதிர்த்து நிற்கிறவராகவும் மற்றவர்கள் அற்பமாய் எண்ணுகிற காரியத்தை நம்ம செய்வோம்னா அது கர்த்தரை மறுதளிக்கிறதா இருக்கிறதுங்க. அதனால கர்த்தரை ஆஸ்வதிக்கும் போது, இன்னும் அர்ப்பணிக்கும் போது, இன்னும் நம்மளை தாழ்த்தும் போது, இன்னும் கர்த்தருக்காக நான் ம- அதாவது வாழணும்னு சொல்லி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் மேலும் நம்மளை ஆஸ்வதிக்கிற தேவனாக இருக்கிறாருங்க. இன்றைக்கு மூன்று காரியத்தை குறித்து பார்த்தோம். ஒன்று, கையின் கிரியைகளும் கர்ப்பத்தின் கனியும் சம்பூர்ணமடையும். அதுக்கு கர்த்தர் கொடுக்கிற கட்டளையும் வார்த்தையும் கை கொண்டு நம்ம நடக்கணும். இதை தான் நீதிமொழிகளை சொல்றாரு. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, தேவ பிள்ளைகளை அதாவது பரிபூர்ணம் அடைவோம் என்று சொல்றாரு. அது எப்போ? தாளந்தை பயன்படுத்தும் போது. மூன்றாவது, தேவ பிள்ளைகளை பரிபூர்ணம் அடைகிறதுனால நம்ம மறுதலிக்க கூடாதுங்க. இன்னும் கர்த்தருக்குள்ள நம்ம என்ன பண்ண வளர வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. என் தகப்பன் நீங்க ஆசீர்வதிங்க. பிள்ளைகளோடு முது சமூகம் இருக்கட்டும் ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீங்க கொடுக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ் the Lord.